ගරු මොහමදු ඉස්මායිල් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 8ක කාලයක් තිබෙනවා.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த 10வது பாராளுமன்றத்திலே கன்னியுரை ஆற்றுவதிலே மிகவும் சந்தோஷம் அடைகின்றேன். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி ஐக்கிய மக்கள் சக்தியோடு இணைந்து போட்டியிட்ட காரணத்தினால் கணிசமான வாக்குகளை பெற்று கௌரவ ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் சஜித் பிரேமதாச அவர்களோடு அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ரிஷாத் பதியுதீன் அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று தேசிய பட்டியல் மூலம் இந்த பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றேன். நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மாவட்டம் வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு போன்ற அந்நிய தேர்தல் தொகுதியாகும். இந்த மாவட்டம் யுத்தத்தினாலும் இடப்பெயர்வினாலும் பாதிக்கப்பட்டு பல்வேறு தேவைகளையும் பல்வேறு இன்னல்களையும் அனுபவித்த ஒரு மாவட்டமாகும். இங்கு இந்த மூன்று மாவட்டங்களிலும் மூவின மக்களும் செறிந்து வாழ்கின்ற ஒரு பிரதேசமாக இருக்கின்றது. இந்த பிரதேசத்திலே யுத்தத்தினாலும் இடப்பெயர்வினாலும் பாதிக்கப்பட்ட பிரதேசத்திலே இந்த பிரதேசத்திலே பல்வேறு மக்கள் பல அசௌகரியங்களை முகம் கொடுக்கின்றார்கள். ஒன்று, இந்த பிரதேசத்திலே மக்கள் இடம்பெயர்ந்த காரணத்தினால் வனவள திணைக்களம் அவருடைய சொந்த காணிகளை அபகரித்து எல்லை கற்களை போட்டுவிட்டு அவர்களை அந்த காணிக்குள் வெளியேறுமாறு கூறியிருக்கின்றார்கள். இதனால் அந்த விவசாயிகள் பல்வேறு துன்பங்களை அனுபவிக்கின்றார்கள். ஒரு காலத்தில் வவுனியா மாவட்டம் உப உணவு பயிற்சிகையிலே முக்கிய இடம் பெற்றிருந்தது. உளுந்து, கௌப்பி, சோளம் போன்ற பயிர்களிலே முக்கியத்துவம் பெற்ற அந்த பிரதேசம் இந்த வனவன திலகத்தினால் கல்லிடப்பட்ட காரணத்தினால் அது முற்றாக பாதிக்கப்பட்டு பல்வேறு துன்பங்களை அந்த விவசாயிகள் அனுபவிக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் இன்னொரு பாரிய முக்கியமான ஒரு பிரச்சனை வவுனியா மாவட்டத்திலே பம்பமடு என்ற பிரதேசத்திலே குப்பை கூளங்களை சேகரிக்கின்ற ஒரு பிரதேசமாக இருக்கின்றது. அதனுடைய மேற்கு பக்கம் 1000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்கின்றார்கள். ரோட்டுக்கு மறுபக்கம் 1000க்கும் மேற்பட்ட மாணவர்களை கொண்ட ஒரு பெரிய பல்கலைக்கழகம் இருக்கின்றது, வவுனியா பல்கலைக்கழகம். இந்த குப்பை மேட்டினாலே ஏற்படுகின்ற நாற்றங்களும் துர்வாடைகளும் இந்த பிரதேச மக்களையும் பல்கலைக்கழகத்தையும் பல்வேறு அசௌகரியங்களுக்குள்ளாகி இருக்கின்றது. இதனாலே அங்கிருக்கின்ற விரிவுரையாளர்கள், ஊழியர்கள் எல்லோரும் பல பிரச்சனைகளை அனுபவிக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் இந்த பிரதேசத்தில் உள்ள நீருக்கு அடியில் உள்ள நீர்கள் அண்மையில் இருக்கின்ற அந்த சோபால புளியங்குளம் என்ற குளத்திலே கலந்து 150க்கு மேற்பட்ட ஏக்கர்கள் விவசாயம் செய்கின்ற விவசாயிகளோட உடல்நலத்தை பாதித்திருக்கின்றது. அந்த விவசாய காணிகளில் அவர்கள் வேலை செய்கின்ற பொழுது அவருடைய கால்களிலே சிரங்கு, புண் போன்ற நோய்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த வைத்தியசாலையிலே சேகரிக்கின்ற கழிவுகளும் இந்த பிரதேசங்களே கொட்டப்பட்டு நாய்களும் பூனைகளும் மனித உடல்களை, மனித அவயவங்களை, அதாவது துண்டிக்கப்படுகின்ற அவய உபயங்களை அந்த கிராமங்களிலும் அந்த பல்கலைக்கழகத்திலும் கொண்டு செல்வதை காண்கின்றோம். காரணம், அந்த குப்பை மேட்டுக்கு எந்த விதமான பாதுகாப்போ வேலியோ எதுவுமே இல்லாத நிலையில் இருக்கின்றது. ஆகவே கௌரவ சபைக்கு தலைமை தாங்கும் தலைவர் அவர்களே, இந்த விஷயத்திலே கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். காரணம், அந்த வவுனியா மாவட்டத்தில் நிறைய காடுகள் இருக்கின்றன. அந்த வனவள பிரதேசத்தில் அபகரிக்கப்பட்ட காடுகளிலே இந்த குப்பைமேட்டை மாற்றி அமைத்தால் மிக இலகுவாக இருக்கும். மக்களுடைய வாழ்க்கை தரமும் சுகாதாரமும் பாதுகாக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது. வவுனியா மாவட்டத்திலே 800க்கு அதிகமான சிறு குளங்கள் இருக்கின்றன. இந்த குளங்களிலே 235 குளங்கள் இன்னும் புனரமைக்கப்படாமல் இருக்கின்றது. ஆகவே இந்த குளங்களை புனரமைத்தால் 2 போக விவசாயம் செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த மக்களுக்கு ஏற்படுகின்றது. ஆகவே இந்த விவசாயிகளுடைய பிரச்சனைகளையும் இந்த கருத்தில் கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் கௌரவ சபைக்கு தலைமை தாங்கும் தலைவர் அவர்களே, வெகு விரைவிலே உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நடைபெற இருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். நன்றி, நாங்கள் அதையும் வரவேற்கின்றோம். ஆனால் காப்போத்த சாதாரண பரீட்சை, புனித நோன்பு காலம், அந்த காலத்தில் இவ்வாறான ஒரு தேர்தலை வைத்தால் அது மாணவர்களுக்கும் அந்த நோன்பு பிடிக்கின்ற முஸ்லிம்களுக்கும் பெரிய அபகரித்தியை ஏற்படுத்தும் என்று நாங்கள் கருதுகின்றோம். ஆகவே இந்த விஷயத்திலே கருத்திலே கொண்டு அந்த நேர சூதியை மாற்றுவதிலே உதவுமாறு அன்பாக வேண்டிக் கொள்கின்றேன். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாவட்டங்களிலே யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களிலே விலைவாசிகளும் கஷ்டங்களும் மிக அதிகமாக இருக்கின்றது. தாங்கள் வருகின்ற அந்த உத்தரவாத விலைக்கு பொருட்களை பெறுவதற்கு சரியான இடங்கள் இல்லை. வவுனியா மாவட்டத்திலே 2 சத்தோஷ நிறுவனமும், மன்னாரிலே ஒன்றும், முல்லைத்தீவிலே அறவே இல்லாத ஒரு நிலை இருக்கின்றது. ஆகவே இந்த பிரதேசங்களிலே வவுனியாவிலே செட்டிகுளம், வவுனியா வடக்கு பிரதேச செயலகத்திலே நெடுங்கேணி, முல்லைத்தீவில், மன்னாரில் முசலி போன்ற இடங்களிலே இந்த சத்தோஷ நிறுவனங்களை நிறுவி இந்த மக்களுக்கு நிவாரணத்தை வழங்குவதற்கு செல்லுமாறு கேட்டு எனது கனி உரையை முடிவுக்கு வருகின்றேன். நன்றி.